السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: نحن الآخرون ونحن السابقون يوم القيامة، إلى آخر حديث أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இங்கிருக்கும் நம்மின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு உம்மத்தினர்களுக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பு நாட்களை அல்லாஹ் வைத்திருந்தான். இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்த சிறப்பான நாள் என்பது இந்த ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூதர்களுக்கு ஈதுடைய நாளாக அல்லாஹு தாலா சனிக்கிழமையை வைத்திருந்தான், அவர்கள் தேர்ந்தெடுத்திருந்தார்கள். நசாராக்களுக்கு அல்லாஹு தாலா ஞாயிற்றுக்கிழமையை ஈதாக வைத்திருந்தான், அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா பெருநாளாக, ஈதுடைய நாளாக, சிறப்பான நாளாக ஜும்மாவுடைய நாளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாள் என்பது மிகவும் சிறப்பிற்குரிய நாளாக இருக்கிறது. இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய கண்ணியமாக இருக்கிறது.
ஜும்மாவுடைய நாளுக்கு ஜும்மா என்று பெயர் வந்ததற்கு மூன்று காரணங்கள் பிரபல்யமாக கூறுவார்கள். முதலாவது, ஜும்மாவுடைய நாளில் பெருமாறியான மக்கள் ஒன்று கூடுவதின் காரணமாக ஜம்மாயிலிருந்து இந்த ஜும்மா வந்தது. அதாவது ஒன்று கூடுதல் என்ற அர்த்தத்திலிருந்து தான் இந்த ஜும்மா என்பதாக வந்தது. எனவே மக்கள் எல்லாம் ஜும்மாவில் ஒன்று கூடுவதின் காரணமாக ஜும்மா என்று இதற்கு பெயர் வந்தது. இரண்டாவதாக சொல்லுவார்கள், அல்லாஹு தாலா இந்த உலகத்தை, வானத்தை, பூமியை, உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளையும் ஆறு நாட்கள் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுக்கணும், நிதானத்தை கற்றுக் கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் செய்தான். அல்லாஹு தாலா குன் அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னா ஒரு செகண்ட்ல வானம், பூமி, இதற்கு மத்தியில் உள்ள எல்லா படைப்புகளும், இதற்கு அப்பாற்பட்ட எல்லா படைப்புகளையும் அல்லாஹு தாலா ஒரு நொடி பொழுதில் படைக்க முடியும். என்றாலும் இந்த உம்மத்திற்கு படிப்பினைக்காக வேண்டி, இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுதலுக்காக வேண்டி அல்லாஹு தாலா ஆறு நாட்கள்ல வானம், பூமி, மற்ற எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் படைத்தார். படைக்க ஆரம்பித்தது ஞாயிற்றுக்கிழமை, அல்லாஹு தாலா படைத்து முடித்தது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹு தாலா எல்லா படைப்புகளையும் படைத்து விட்டு ஒன்று சேர்த்தான். இதன் காரணமாக இதற்கு ஜும்மா என்று பெயர் வந்தது என்று எழுதுவார்கள். மூன்றாவதாக, முதன் முதலாக அல்லாஹு தாலா முதல் மனிதனான ஆதம் நபியை அல்லாஹ் படைத்தது இந்த வெள்ளிக்கிழமை என்பதால் இதற்கு யௌமுல் ஜும்மா, ஜும்மாவுடைய நாள் என்பதாக பெயர் வந்தது என்று கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாளுக்கு ஏராளமான சிறப்புகள் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். ஏராளமான விஷயங்கள் இந்த ஜும்மாவுடைய நாள்ல நடந்திருக்கு. ஆதம் நபி படைக்கப்பட்டது இந்த ஜும்மாவுடைய நாள். ஆதம் நபி சொர்க்கத்துக்கு போய் அல்லாஹு தாலா கொண்டு சேர்த்தது இந்த ஜும்மாவுடைய நாள்ல. அந்த சொர்க்கத்திலிருந்து அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு ஆதம் நபி அனுப்புனது ஜும்மாவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பாவ மன்னிப்பு அல்லாஹு தாலா அங்கீகரித்தது இருக்குது. அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டது இந்த ஜும்மாவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தானதும் இந்த ஜும்மாவுடைய நாள் என்பதாக சொல்லப்படும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, கியாமத்து நாளும் ஜும்மாவுடைய நாள் தான் வரும். ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளும் வரும் பொழுது ஒவ்வொரு படைப்புகளுமே பயப்படுமா? வானம் பயப்படுமா? பூமி பயப்படும், மலைகள் பயப்படும், காற்று பயப்படும், எல்லா ஜீவராசிகளும் பயப்படும். இன்னைக்கு தான் கியாமத்து நாளா, இன்னைக்கு கியாமத்து நாள் அல்லாஹ் தாலா வர வச்சிருவானா என்பதாக ஒவ்வொரு ஜும்மாவிலையும் எல்லா படைப்புகளும் படை பயந்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதுபோல கியாமத்து நாளையும் அல்லாஹ் தாலா ஜும்மாவுடைய நாள்ல தான் அல்லாஹ் தாலா வச்சிருக்கார். மேலும் இந்த ஜும்மாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஹைர் யௌமின் தொலஅத் அலைஹி ஷம்சு, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் என்பது இந்த ஜும்மாவுடைய நாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பொதுவாக அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல எல்லா விஷயத்திலையும் ஒன்றை விட ஒன்று அல்லாஹு தாலா சிறப்பாகத்தான் வைத்திருப்பான். படைப்புகளிலேயே சிறந்த படைப்பு நம்முடைய மனித படைப்பு. மனிதர்கள்ல சிறந்த படைப்பு நபிமார்கள். நபிமார்கள்ல சிறந்தவர்கள் வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல்மார்கள். ரசூல்மார்கள்லையும் சிறந்தவர்கள் நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் விட சிறந்த இடம் மக்காவும் மதீனாவும் ஆகும். அதே போல காலங்களிலே சிறந்த காலங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த வரிசையில நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஏழு நாட்கள், வாரத்தினுடைய ஏழு நாட்கள்ல சிறந்த நாள் என்பது இந்த ஜும்மாவுடைய நாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாளை கண்டிப்பாக நாம கண்ணியப்படுத்தணும். ஏன்னா அல்லாஹு தாலா இதை நமக்கு ஒரு ஈதுடைய நாளாக, வாரத்தின் ஈது, வருடத்தின் ஈது ரெண்டு இருக்குது. ஒன்று ஈதுல் ஃபித்ரு, ஈதுல் அல்ஹா. இந்த ரெண்டு பெருநாட்கள் இருக்குது. இது வருடத்தின் ஈதாக இருக்குது. வாரத்துடைய ஈது என்னவென்று சொன்னால் இந்த ஜும்மாவுடைய நாளாக இருக்குது. அல்லாஹு தாலா சிறப்பிற்குரிய நாளாக இதை நாம வைத்திருக்கிறான். இதை நாம கண்டிப்பாக கண்ணியப்படுத்தணும். இதை கண்ணியப்படுத்துறத தவறும் பட்சத்துல அல்லாஹு தாலா இதற்கு முன்னால் உள்ளவர்களுக்கு அல்லாஹு தாலா சிறப்பான நாளை கொடுத்திருந்தான். அவர்கள் அதை கண்ணியப்படுத்துவதை சரியான முறையில கடைபிடிக்கல. அதனால் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுத்தேன் என்பதாக குர்ஆன்ல அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். இந்த யூதர்களுக்கு அல்லாஹு தாலா சனிக்கிழமைய சிறந்த நாளாக அல்லாஹு தாலா வைத்திருந்தான். அந்த சனிக்கிழமை முழுவதும் அவர்கள் அல்லாஹ்வுடைய இபாதத்துல தான் இருக்கணும், அவர்களுடைய தொழில்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு கட்டளை அல்லாஹு தாலா வச்சிருந்தான்.
இந்த அஸ்ஹாபு சபுத் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை வாசிகள் அவங்களுடைய தொழில் மீன் பிடிக்கக்கூடிய தொழிலாக இருந்துச்சு. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சனிக்கிழமை நீங்க மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தான். ஆனா அந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சனிக்கிழமையில தான் அதிகமாக அல்லாஹு தாலா சோதனைக்காக வேண்டிய மீன் அல்லாஹு தாலா கரையோரம் புரள செய்வான். அதிகமான மீன்கள் அவங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தென்படும். ஆரம்பத்துல இவங்க அல்லாஹு தாலாவுடைய கட்டளை ஏற்று சனிக்கிழமையில மீன் பிடிக்காம போய்கிட்டே இருந்தான். இடையில ஒருத்தவன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய மீனை பிடிச்சி அதை கட்டி அதனுடைய கயிறை கரையில இருக்கக்கூடிய கம்புல கட்டி விட்டு, அந்த மீன் கடல்ல தான் இருக்குது, ஆனா அதனுடைய கயிறு இருக்குது கரையில இருக்குது. இப்ப அவன்கிட்ட ஏன்பா இப்படி செய்யற, அல்லாஹு தாலா இதை தடுத்திருக்கான்ல அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் ஒன்றும் மீனை பிடிக்கலையே, மீன் வந்து கடல்ல தான் இருக்குது, நான் ஒன்றும் அதை பிடிக்கல, நாளைக்கு தான் நான் அதை பிடிப்பேன் என்பதாக சொல்லி அவன் அந்த மாதிரி செஞ்சான். இவன் இப்படி செஞ்சதுனால அல்லாஹு தாலா அவனுக்கு எதுவுமே செய்யல. இதை பார்த்த மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அடுத்தடுத்த காலங்கள்ல எல்லா மக்களுமே என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, அன்னைக்கு போய் குழியை தோண்டி விட்டுட்டு வந்துடுறது. அந்த குழிக்குள்ள எல்லா மீன்களுமே மாட்டிக்கும். அடுத்த நாள் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மீன்கள் எல்லாத்தையும் அள்ளிட்டு வருவாங்க. இப்ப ஒரு சில மக்கள் இது தவறு, அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துடும் என்பதாக தடுத்தாங்க. அவங்க அதை ஏத்துக்கல. கடைசி அவங்க செஞ்சாங்க, நீங்க தனியா இருந்துக்கோங்க, நாங்க தனியா இருந்துக்கிறோம் என்பதாக இவங்க தனியா ஒரு இடத்தை ஒதுக்கி இருந்துக்கிட்டாங்க. ஆனா இவர்களுடைய சந்தைகள் இருக்குது, இது எல்லாமே ஒரே இடத்துல தான் இருந்தது. அவங்களும் ஒரே சந்தைக்கு தான் வரணும், இவங்களும் ஒரே சந்தைக்கு தான் வரணும். ஒரு நாள் சந்தைக்கு வந்து பார்க்குறாங்க, அந்த மக்கள் யாருமே வரல. அப்ப இவர்கள் பார்க்குறாங்க, அந்த மக்கள்ல இருந்து ஒருத்தவங்க கூட வரலையே, நேற்று மீன் பிடிச்சிருப்பாங்களே என்பதாக போய் அந்த ஊருக்குள்ள அந்த பகுதிக்குள்ள போய் பார்த்தா வீடுகள் எல்லாம் உள்ளாக்க பூட்டப்பட்டிருக்கு, வீடுகள் எல்லாம் உள்ளாக்க பூட்டப்பட்டிருக்கு. தட்டி தட்டி பார்த்தாங்க, கதவு திறக்கவே இல்லை. உடனே கதவை உடைச்சிட்டு போய் பார்த்தா உள்ளாக்க உள்ளவங்க எல்லாமே குரங்கா இருந்தாங்க. உள்ளாக்க உள்ளாக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே குரங்கா இருந்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்த சிறப்பான நாளை அவர்கள் கண்ணியப்படுத்த தவறினார்கள். எனவே நமக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சிறப்பான நாள் என்பது இந்த ஜும்மாவுடைய நாளாக இருக்குது. இந்த ஜும்மாவுடைய நாளை கண்டிப்பாக நாம கண்ணியப்படுத்தணும்.
இந்த ஜும்மாவுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பது குறிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாளை பற்றி சொல்லும் பொழுது முக்கியமாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, இதா ஜா அஹதுக்குமுல் ஜும்அத ஃபல் யக்தசில், உங்கள யாராவது ஜும்மாவுடைய நாள் அடைந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குளித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஜும்மாவுடைய நாள்ல குளிப்பது இருக்குது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்குது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நான் பின்பற்றினேன் அப்படிங்கிற நிய்யத்துல ஜும்மாவுடைய நாள்ல நாம குளிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த காரணம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜும்மாவுடைய நாள்ல ரொம்ப நோய் வந்துடும் அப்படிங்கிற பட்சத்துல குளிக்காம இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா சாதாரணமான விஷயத்துக்கு கூட இந்த ஜும்மாவுடைய நாள்ல குளிக்காம இருப்பது இருக்குது, இது நபியோடைய சுன்னத்தை விடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான விஷயமா இருக்குது. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிம்பர்ல இருப்பாங்க, குத்துபா ஓதிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொஞ்சம் தாமதமாக வருவாங்க, குத்துபா ஓதிக்கிட்டு இருக்கும்போது வருவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குத்துபாவுடைய இடையிலே நிப்பாட்டி கேட்பாங்க, ஏன் இவ்வளோ லேட்டா வர்றீங்க? வாங்க சொல்றதுக்கு முன்னாடியே வரணும், வாங்க சொன்னதுக்கு பிறகாவது வரணும், குத்துபா ஓதிக்கிட்டு இருக்கும்போதே வரீங்களே, ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்டாங்க. இப்போ உமர் அலி அந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, வாங்க சத்தம் கேட்டுச்சு, ஒது செஞ்சுட்டு நேரா வந்தேன், கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, வல் உதுவ ஐலன், ஒழு மட்டும்தான் செஞ்சீங்களா, குளிக்கலையா என்பதாக கேட்டாங்க. அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, வகத் அலிம்த அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுரு பில் கஸ்ல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாள் அடைந்தீர்கள் என்று சொன்னால் குளித்துக்கோங்க என்பதாக நபியுடைய கட்டளை உங்களுக்கு தான் தெரியும்ல, நீங்க ஏன் குளிக்காம ஜும்மாவுக்கு வந்தீர்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடிந்து கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் எல்லாம் ஜும்மாவுடைய நாள்ல பேணிக்கையாக குளிப்பார்கள். காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருப்பதனால. எனவே ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு ஜும்மாவுடைய நாள்ல குளிப்பது. ரெண்டாவது, ஜும்மாவுடைய நாள்ல நம்மள்ட்ட இருக்க ஆடைகள்ல சிறந்த ஆடைகளை அணிவது, அத்தர் பூசிக்கொள்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு ஜும்மாவுடைய நாள்ல குளித்து நன்றாக சுத்தமாக குளித்து எண்ணெய் தேய்ச்சு நறுமணங்கள் எல்லாமே பூசிட்டு ஜும்மாவுக்கு வருவாரோ, வரும் பொழுது மக்கள் சரியாக உட்கார்ந்து இருக்கிறாங்க, ரெண்டு பேரை விலக்கி விடாம யாரு வராங்களோ, ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, அவங்க விளக்கிட்டு வந்து முன் சப்புல உட்காராம யாரு பின்னாடி இடம் இருந்தா பின்னாடி மட்டும் உட்காடுறாங்களோ, அல்லது முன்னாடி இடம் இருக்கு யாரையும் விளக்காம போகலாம் அப்படிங்கிற பட்சத்துல நேரா வந்து உட்காடுறாங்களோ, அவங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்பது, சிறப்பு என்பது, நன்மை என்பது ஒரு வாரம் பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிச்சிருவான். அடுத்த ஒரு வாரம் இந்த ஜும்மாவில இருந்து அடுத்த ஜும்மா வரையும் அல்லாஹு தாலா பாவங்களை மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பாவத்தை மன்னிப்பான்னா என்ன அர்த்தம்னா, பாவத்தை அல்லாஹ் செய்ய விட மாட்டான். இந்த ஜும்மால இருந்து அடுத்த ஜும்மா வரையும் அல்லாஹு தாலா பாவத்தை விட்டும் நம்மளை பாதுகாப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்தபடியாக இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல மிக முக்கியமான ஒழுங்கு ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வருவது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஜும்மா சூராவுல ஜும்மாவை பத்தி சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லா என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துறான். இந்த இடத்துல ஃபஸ்அவு என்பது சீக்கிரமாக வாங்க. ஜும்மாவுடைய நாள்ல வாங்க சொல்லப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா சீக்கிரமான முறையில நீங்க வாங்க என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்வான். வேறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஜும்மாவுடைய நாள்ல ஐந்து வகையான நேரங்கள் இருக்குது. காலையில சூரியன் உதயமானதுல இருந்து இமாம் மிம்பர்ல ஏறுற வரைக்கும் உள்ள அந்த நேரங்களை ஐந்தா பிரித்து முதலாவது நேரத்துல யாரு வராரோ அவருக்கு அல்லாஹு தாலா குர்பானி ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையை கொடுப்பான். ரெண்டாவது நேரத்துல யாரு வராரோ அல்லாஹு தாலா மாடு குர்பானி கொடுத்த நன்மையை கொடுப்பான். மூணாவது நேரத்துல யாரு வருவாரோ ஆடு குர்பானி கொடுத்த நன்மையை கொடுப்பான். நான்காவதாக கோழி, அஞ்சாவதாக முட்டை தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஜும்மாவுடைய நாள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா மலக்குகளை அனுப்பி விடுவான். எல்லா மலக்குகளுமே வாசல்ல வந்து நிற்பாங்க. யாரெல்லாம் ஜும்மாவுக்கு வர்றாங்களோ அவங்கள தனியா லிஸ்ட் எடுப்பாங்க. அவங்களுடைய பேர் எல்லாத்தையும் எழுதுவாங்க. இந்த ஜும்மாவுக்கு யார் வந்தா, இந்த ஜும்மாவுக்கு யார் வந்தா, இன்னார் வந்திருக்கிறார், இன்னார் வந்திருக்கான்னு அவங்க தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எது வரையும் எழுதுவாங்க அப்படின்னு சொன்னா இமாம் மிம்பர்ல ஏறுற வரையும்.
இமாம் மிம்பர்ல ஏறிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த மலக்குகள் எல்லாமே உட்கார்ந்துட்டு இமாம் என்ன ஹுத்துபா ஓதுறாங்களோ அதை செவிதாழ்த்தி கேட்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யாரெல்லாம் இமாம் ஹுத்துபாவுக்கு பிறகு வராங்களோ அவங்க பேர் எல்லாமே மலக்குகளுடைய லிஸ்ட்ல வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, மலக்குமார்கள் இமாம் ஹுத்துபாவுக்கு முன்னாடி யாரெல்லாம் வராங்களோ அவங்கள தான் லிஸ்ட் எடுப்பாங்க, அவங்கள தான் அல்லாஹ் தாலாட்ட காமிப்பாங்க, இவங்கெல்லாம் ஜும்மாவுக்கு வந்தாங்க என்பதாக. அப்ப யாரெல்லாம் அந்த ஹுத்துபாவுடைய நேரத்துல வராங்களோ, ஹுத்துபா முடிஞ்சு வராங்களோ, தொழுகையுடைய நேரங்கள்ல வராங்களோ, அவங்களுடைய பெயர் அந்த பட்டியல்ல எழுதப்படாததாக இருக்கும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல வரும் ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வருவது. அடுத்ததாக இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல ஒண்ணு மஷா வலம் எருக்கம், நடந்து வருவது. யாருக்கு ரொம்ப சிரமம் இல்லாம இருக்குமோ அவர்கள் ஜும்மா தொழுகைக்காக நடந்து வருவது இருக்குது. இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு ஜும்மாவுடைய நாள்ல நல்லா குளிச்சு சீக்கிரமாகவே பள்ளிவாசலுக்கு வந்து அதுவும் நடந்து வருவாரோ, வந்து நேரா இமாம் ஹுத்துபா ஓதும் பொழுது ஹுத்துபால உட்கார்ந்து தொழுகையை முடிக்கிறாரோ, அவருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய கூலி, அவர் நடந்து வரார்ல, வரும் பொழுது எத்தனை எட்டு எடுத்து வந்தாரோ, எத்தனை அடிகள் எடுத்து அவர் இந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி வந்தாரோ, அந்த ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு வருட நன்மை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு வருடம் நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ஒவ்வொரு வருட நன்மைனா ஒவ்வொரு வருடம் முழுவதாக நோன்பு வைத்த நன்மை, ஒரு வருடம் முழுவதாக இரவு இபாதத் செய்த நன்மையை அல்லாஹு தாலா இந்த ஜும்மாவுடைய கண்ணியப்படுத்துனதுனால, இந்த ஜும்மாவுக்காக வேண்டி யார் நடந்து வந்தாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜும்மாவுடைய நாள்ல யாருக்கெல்லாம் நடந்து வர்றது பெரிய கஷ்டமாக இருக்காதோ, யாருக்கு பெரிய சிரமமாக இருக்காதோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக நடந்து வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த நடந்து வரும் பொழுது எத்தனை எட்டுகள் எல்லாம் நாம் வைக்கிறோமோ அதற்கு அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய கூலியை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். அடுத்ததாக ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல மிக முக்கியமான ஒழுங்கு, ஜும்மாவுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா பள்ளிவாசல்ல பேசாம இருக்கும். இதுவும் ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல மிக முக்கியமான ஒழுங்காக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில எச்சரிச்சிருக்கிறான். யாரு ஜும்மாவுடைய நாள்ல வந்து பள்ளிவாசல்ல பேசுறாங்களோ அவங்க நபி அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. நபி சொன்னாங்க, மன் தகல்லம யௌமல் ஜுமாத்தி வல் இமாமு யஹ்துபு. இமாம் குத்துபா கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது யாரு பேசி கொண்டிருக்கிறாரோ, பள்ளிவாசலுக்கு வந்து ஜும்மாவுடைய நாள்ல யாரு பேசுவாரோ, ஃபஹுவ கமஸலில் ஹிமார் யஹ்மிலு அஸ்ஃபாரா. அவர் யாரு மாறி அப்படின்னு சொன்னா கழுதை மாறி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவர் ஒரு கழுதை என்பதாக நபி அவர்கள் இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு அவருடைய செயல் மோசமானதாக இருக்கும். காரணம், ஜும்மாவுடைய நாள் என்பது சிறப்பான நாள், ஜும்மாவுடைய நேரம் என்பது சிறப்பான நேரம், பள்ளிவாசல் என்பது சிறப்பான ஒரு இடமாக இருக்குது. இமாமுடைய அந்த பயான் இருக்குது, ஹுத்துபா இருக்குது, அதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த இடத்துல இதனுடைய எல்லா கண்ணியத்தையும் அவர் குறைப்பதின் காரணமாக, அவர் பேசுவதின் காரணமாக நபி அவர்கள் அவர்கள் அந்த மனிதருக்கு கொடுத்த அந்த பட்டம் என்பது, அந்த பெயர் என்பது கழுதை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நீ ஜும்மா தொழுகைக்கு வரும் பொழுது பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நாம பேசக்கூடாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த வார்த்தை. அது மட்டுமல்ல, எந்த அளவிற்கு மௌனமாக இருக்க வேண்டும் என்றால், பக்கத்துல ஒரு தவறு பேசுறாரு, பேசும் பொழுது அவரை பார்த்து பேசாத, அமைதியா இரு அப்படிங்கிறது கூட நாம சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வல்லதி யகூலு லஹு அன்சித் வலைஸ லஹுல் ஜும்ஆ. பக்கத்துல உள்ளவங்க விளையாடுறாங்க, பக்கத்துல உள்ள பிள்ளைகள் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா விளையாடாத பேசாதன்னு ஒரு மனிதர் சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் வந்தார்ல, வந்து ஜும்மாவுக்காக வேண்டி வந்து குத்துபா கேட்டு தொழுதுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போனாலுமே அவருக்கு நன்மை கிடைக்காது என்பதாக நபி அவர்கள் சொன்னார். இமாம் குத்துபா ஓதும் பொழுது காது தாழ்த்தி கேட்பது என்பது வாஜிபான ஒரு விஷயமாக இருக்குது. எந்த அளவுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, இமாம் குத்துபா ஓதும் பொழுது சில துவாக்கள் சொல்லுவாங்க. இமாம் குத்துபா ஓதும் பொழுது சில துவாக்கள் கேட்பாங்க. அந்த துவாக்களுக்கு கூட வாயை திறந்து நாம ஆமீன் சொல்லக்கூடாது, மனதிலே தான் நாம ஆமீன் சொல்ல வேண்டும் என்பதாக ஃபுகஹா பெருமக்கள் எல்லாம் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு மிக முக்கியமான விஷயம் இந்த ஜும்மாவுடைய குத்துபாவாக இருக்கு. அந்த நேரத்துல நாமளும் பேசக்கூடாது, பக்கத்துல உள்ளவங்க பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களையும் நாம அமைதியா இரு என்பதாக நாம சொல்லக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக லுகருடைய தொழுகை நாலு, ஆனா ஜும்மாவுடைய தொழுகை என்பது ரெண்டு ரக்காயம் தான். அந்த ரெண்டு ரக்காயத்துக்கு சமமானதுதான் இந்த இமாமுடைய குத்துபாவாக இருக்குது. எனவே தொழுகையில நாம எப்படி இருப்போம்? பக்கத்துல ஒருத்தர் பேசுறாரு, பக்கத்துல ஒருத்தர் விளையாடுறாரு அப்படின்னு சொன்னா தொழுகையிலே நாம விளையாடாத பேசாதன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அதே போலதான் குத்துபாவுடைய நேரத்திலே நாம் என்ன செய்யணும்னா, நீ பேசாத விளையாடாத என்ற அந்த வார்த்தைகளையும் சொல்லக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, குத்துபா என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்த புதுசுல ஜும்மாவுடைய தொழுகை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, முதல்ல ஜும்மா தொழுகை வச்சிருவாங்க நபி, அதுக்கு பிறகு குத்துபா ஓதுவாங்க, பயான் பேசுவாங்க. இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, குத்துபா முடிஞ்சதுக்கு பிறகுதான் நாம தொழுகிறோம். ஆனா நபி அவர்கள் ஆரம்ப காலத்துல எப்படி வச்சிருந்தாங்கன்னா, முதல்ல தொழுகை, அதுக்கு பிறகு குத்துபா வச்சிருந்தாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்துபா தொழுதுட்டு குத்துபால நிக்கிறாங்க, குத்துபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வறுமையான நேரமாக அந்த நேரம் இருந்துச்சு. சஹாபாக்களுடைய வீட்டுல எல்லாம் உணவுப் பொருட்கள்லாம் இல்லாம இருந்துச்சு. இப்ப பள்ளிவாசலுக்கு வெளியே சத்தம் கேட்குது, இந்த மாதிரி சிரியால இருந்து உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற சத்தம் கேட்டுச்சு. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் நாம நபியுடைய குத்துபாவை முடிச்சுட்டு நாம போறதுக்குள்ளாட்டியும் அந்த உணவுப் பொருட்கள் தீந்துடலாம், அதனால நமக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்காம போயிடலாம், ஏற்கனவே ரொம்ப நாள் நாம பட்டினியா இருக்கோம் என்பதாக எண்ணி சஹாபாக்கள் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. நபி அவர்கள் இங்க குத்துபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சஹாபாக்கள் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வெறும் பன்னிரெண்டு சஹாபாக்கள் மட்டும்தான் அந்த பள்ளிவாசல்ல இருந்தாங்க. இப்பதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஆயத்தை இறக்குனா, வஇதா ரஅவு திஜாரத்தன் அவ் லஹ்வனி ஃபல்லு இலைஹா வ தரக்கூக காயிமா. சஹாபாக்கள் எல்லாம் வியாபார கூட்டத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பக்கத்து ஓடிடுறாங்க, உங்களை விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா இதை விட சிறந்தது அல்லாஹ்விடத்துல இருக்குது என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்வான். இதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்துபா என்பது மிக முக்கியமான விஷயம், எனவே சஹாபாக்கள் எல்லாம் தொழுக முடிஞ்சிருச்சு, வியாபாரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா போயிடுறாங்க. எனவே ஹுத்துபாவை நாம முன்னாடி வச்சிருவோம். முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா சஹாபாக்கள் தொழுகை வரை கண்டிப்பாக இருந்துட்டு தொழுதுட்டு தான் போவாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எண்ணி, அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுத்துபாவை முன்னாடி வச்சாங்க. அதுல இருந்து இன்று வரை ஹுத்துபா நாம கொடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் நாம தொழுகை வைக்கிறோம். அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒன்று இந்த ஹுத்துபாவாக இருக்குது. ஜும்மாவுடைய நாள் இருக்குது, மிகவும் அல்லாஹ்விடத்துல சிறப்பிற்குரிய நாளாக இருக்குது. முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜும்மா எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வரும் பொழுது அதுக்கு முன்பதாகவே குபா என்ற ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்குறாங்க. அங்க தங்குனாங்க கொஞ்ச நாளும் கொஞ்ச காலம். அதுக்கு பிறகு எப்ப நபி அவர்கள் குபால இருந்து மதீனாவுக்கு போலாம் நாடுனாங்களோ அதுக்கு முந்தின நாள் அதுக்கு முந்தின நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க ஒரு பள்ளிவாசல் கட்டினாங்க. அங்க பள்ளிவாசலை கட்டி முடிச்சாங்க வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில அங்க இருந்து கிளம்பி போனாங்க. கிளம்பி போய் போற வழியில ஜும்மாவுடைய நேரம் வந்துச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க இருக்கிற பள்ளத்தாக்கிலேயே முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கெல்லாம் ஜும்மாவுடைய தொழுகை வச்சாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாளை அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியமாக வச்சிருக்கான், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். இந்த ஜும்மாவுடைய சிறப்புகள் என்பதாக இமாம்கள் எல்லாம் பல கிதாபுகள் எழுதியிருக்கிறார். அதுல ஒரு இமாம் எழுதியிருக்கிறாங்க, இந்த ஜும்மாவுடைய சிறப்பு முப்பது இருக்குது என்பதாக சொன்னாங்க. இன்னொரு இமாம் எழுதியிருக்கிறாங்க, இந்த ஜும்மாவுக்கு நூறு சிறப்புகள் இருக்கு என்பதாக இன்னொரு இமாம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஜும்மாவுடைய நாளுடைய மகத்துவத்தை நாம விளங்கணும். அதனுடைய மகத்துவத்தை நம்முடைய உள்ளத்துல நாம கொண்டு வந்து ஜும்மாவுடைய நாளை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹு தாலா ஜும்மாவுடைய நாளை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.